Gopi அருகே ஒத்த குதிரையில் வானத்தில் பறந்த பறக்கும் தட்டு. ஏலியன்ஸ் வந்ததாக தகவல் பரவியதை தொடர்ந்து பரபரப்பு நிலவி வருகிறது. கோபி அருகே உள்ள ஒத்த குதிரையில் இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் வானத்தில் பறக்கும் தட்டு பறந்து கொண்டு இருப்பதையும் சில நிமிடம் ஒரே இடத்தில் நிற்பதும் பின்னர் மேலிருந்து கீழ்நோக்கி வருவதுமாக இருப்பதை கண்டனர். பறக்கும் தட்டில் இருந்து கண்ணை கூசும் அளவிற்கு வெளிச்சம் வந்ததால் ஆச்சரியமடைந்தவர்கள் பறக்கும் தட்டை செல்போனில் வீடியோ எடுத்தனர். பறக்கும் தட்டில் இருந்து வெள்ளை நிறத்திலும் அதனைத் தொடர்ந்து சிகப்பு மற்றும் பச்சை நிறங்களிலும் மாறி மாறி வெளிச்சம் வந்துள்ளது. பறக்கும் தட்டு சிறிது நேரம் ஒரே இடத்தில் அசையாமல் நின்றுள்ளது. அப்போது அதில் இருந்து கண்ணை கூசும் அளவிற்கு வெளிச்சம் வந்துள்ளது. அதை பொதுமக்கள் வீடியோவாக பதிவு செய்யும் போது பறக்கும் தட்டு மேலும் கீழுமாக வேகமாக சென்று வந்துள்ளது. அதற்கு பின்னர் மீண்டும் சிவப்பு பச்சை நிறங்களில் மாறி மாறி வெளிச்சத்தை வெளிப்படுத்திய பின்பு திடீரென மறைந்தது. இந்நிலையில் பறக்கும் தட்டில் ஏலியன்ஸ் வந்து இருக்கலாம் என்ற தகவல் பரவியதை தொடர்ந்து பரபரப்பு நிலவி வருகிறது.